திமிர் பிடித்த திமுகவிற்கு முருகன் புகட்டிய பாடம். தமிழ்நாட்டில் முருகன் கோவில்கள் இல்லாத ஊரே இல்லை. ஆனாலும் முருகனின் அறுபடை வீடு இந்து மக்களுக்கு மிகவும் முக்கியமானது. இந்த அறுபடை வீடுகளில் மதுரை திருப்பரங்குன்றம் மலை மீது உள்ள முருகன் கோவில் முதல் படை வீடு. இத்திருக்கோவில் பற்றி நக்கீரர், அருணகிரிநாதர், பாம்பன் சுவாமிகள், திருஞான சம்பந்தர், திருநாவுக்கரசர், சுந்தரர், மாணிக்க வாசகர் என பலரும் பாடியுள்ளனர். குன்றிருக்கும் இடமெல்லாம் குகனிருப்பான் என்னும் பாடல் மிகவும் பிரபலமானது. தமிழ்நாட்டில் நாளுக்கு நாள் இந்து மக்களின் ஒற்றுமை அதிகரித்து வருகிறது. இந்த ஒற்றுமை மேலும் வலுவானால் அவர்களால் பிரிவினைவாத அரசியலை செய்ய முடியாத சூழல் உருவாகும் என நினைக்கும் திமுக அதன் சித்து விளையாட்டுகளை செய்ய துவங்கியது. வரலாறு சிறப்புமிக்க இந்த முருகன் கோவில் அமைந்துள்ள மலையில் இஸ்லாமியர்களின் வழிபாடு தர்கா ஒன்று இடைக்காலத்தில் வந்துள்ளது. இதை காரணம் காட்டி இந்த மலையே தங்களுக்கு சொந்தமானது என்று கூறி இஸ்லாமிய மத அமைப்புகள் பிரச்சனை செய்கின்றன. இதற்கு பின்னால் இருந்து தூண்டிவிடுகிறது இந்த தீய சக்தி திமுக. ஒவ்வொரு ஆண்டும் கார்த்திகை தீபத்தின் போது திருப்பரங்குன்றம் மலை மீது தீபம் ஏற்ற அனுமதி மறுக்கப்பட்டு வந்தது. இந்த ஆண்டும் தீபத்தை ஏற்றிவிடக் கூடாது என தெளிவாக இருந்தது திமுக. அதன் ஆரம்பமாகவே திருப்பரங்குன்றம் மலையில் ஆடு, கோழி பலியிட்டு விருந்து நடத்தப் போவதாக இஸ்லாமிய மத அடிப்படைவாத அமைப்புகள் அறிவித்து தமிழகத்தில் மத மோதலை உண்டாக்க திட்டமிட்டனர். காவல்துறையினர் அதனை தடுத்து நிறுத்திய நிலையில் இந்திய யூனியன் முஸ்லிம் லீக் கட்சியின் நவாஸ் கனி தனது ஆதரவாளர்களுடன் திருப்பரங்குன்றம் மலைக்கு சென்று அசைவ உணவு சாப்பிட்டு இந்து மக்களின் நம்பிக்கையை சிதைக்க முற்பட்டார். உட்கார திண்ணை கேட்டவனுக்கு பாயை கொடுத்தால் படுத்தே விடுவானாம். அதே போல இந்த தீய சக்தி திமுக இஸ்லாமிய அமைப்புகளை ஏவிவிட்டு ஒட்டுமொத்த திருப்பரங்குன்றம் மலையே அங்கு இருக்கும் சிக்கந்தர் தர்காவிற்கு சொந்தம் என சொல்ல பார்த்தது. ஆனால் அதற்கெல்லாம் தமிழகத்தில் உள்ள இந்து அமைப்புகளும் பாஜகவும் இடம் கொடுக்கவில்லை. இதனிடையே கார்த்திகை தீபம் அன்று திருப்பரங்குன்றம் கோயில் மலை உச்சியில் தீபம் ஏற்ற அனுமதி வழங்க உத்தரவிடக் கோரி உயர்நீதிமன்ற கிளையில் தனிநபர் ஒருவர் மனு தாக்கல் செய்திருந்தார். இந்த வழக்கில் தீர்ப்பு அளித்த நீதிபதி சுவாமிநாதன் திருப்பரங்குன்றம் மலை மீது சிக்கந்தர் தர்காவிற்கு அருகில் 15 மீட்டர் தொலைவில் உள்ள தீபத்தூணில் கார்த்திகை தீபம் ஏற்றலாம் என வரலாற்று சிறப்புமிக்க தீர்ப்பை வழங்கியுள்ளார். திமுகவின் தில்லுமுள்ளு வேலைகளை காலி செய்யும் விதமாக நீதிமன்றம் வழங்கிய தீர்ப்பை தமிழ்நாட்டில் உள்ள முருகர் பக்தர்கள், இந்து அமைப்புகள் கொண்டாடி வருகின்றனர். மேலும் இந்த மலை முருகன் கோவில் சொத்து எனவும் மதுரையை ஆட்சி செய்த முஸ்லிம் ஆங்கிலேய ஆட்சியாளர்களால் இந்த உரிமை பறிக்கப்படவில்லை எனவும் நீதிபதி தெரிவித்த கருத்தை தாங்கிக் கொள்ள முடியாத ஊபிஸ் இப்பொழுது சமூக ஊடகங்களில் தலைமறைவாக இருக்கின்றனர். குன்றிருக்கும் இடம் குகனுக்கே சொந்தம், அதை எந்த பிரிவினைவாத சக்தியாலும் பிரிக்க முடியாது என்பதை நீதிமன்றமும் நிரூபித்துள்ளது.